ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாரதிய ஜனதா கட்சி அஇஅதிமுகவினுடைய கூட்டணி இன்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் அகில இந்திய தலைவரும் மூத்த தலைவருமான திரு அமித்ஷா அவர்களுடைய முன்னிலையில அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, பாஜகவினுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை, நாளை பாஜகவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய முன்னிலையில இன்று இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 4 வருடங்களாக தமிழகத்தை சீர்கெட்ட ஒரு மாநிலமாக உருவாக்கி தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு நிலையை சீர்குலைத்து இன்றைக்கு தமிழகத்தினுடைய பொருளாதார நிலையை சீர்குலைத்த திராவிட முன்னேற்ற கழக, திராவிட மாடல், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்றுவதற்காக உருவாகி இருக்கிறது தான் இந்த கூட்டணி. கனிமொழி அவர்கள் சொல்கிறார், துரோகம் செய்து விட்டார் இபிஎஸ் என்று பாஜகவுடன் அஇஅதிமுக இணைந்தது குறித்து பேசியிருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள். கூடாநட்பு கேடில் முடியும் என்று சொன்ன திரு கருணாநிதி அவர்கள் அந்த காங்கிரசுடன் கூட்டணி வைத்த போது நீங்கள் உங்களுடைய அண்ணனிடம், அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லியிருக்க வேண்டும், நீங்கள் கருணாநிதி அவர்களுக்கு துரோகம் செய்து விட்டீர்கள் என்று. தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை ஊழல்களையும் தினசரியாக நாங்கள் தமிழகத்தில் திரு அண்ணாமலை அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து வந்தது. இன்றைக்கு தமிழகத்தில் பெண்கள் மீதான வன்முறை, குழந்தைகளின் மீதான, பெண் குழந்தைகளின் மீதான பாலியல் பிரச்சனைகள் என்று தொடர்ந்து தமிழகத்தில் இந்த திமுக ஆட்சி ஒரு தோல்வியுற்ற ஆட்சியாக, திமுக ஆட்சி ஒரு பாசிச ஆட்சியாகத்தான் இருந்து கொண்டு வருகிறது என்பதை நாம் அறிவோம். இன்றைக்கு கூட திரு பொன்முடி அவர்கள் தமிழகத்தினுடைய மூத்த அரசியல்வாதி என்று சொல்லிக் கொள்பவர், மூத்த அமைச்சர் என்று சொல்லிக் கொள்பவர், இப்படிப்பட்ட ஒரு மோசமான பேச்சினை பேசிவிட்டு இன்றைக்கு அவருடைய பதவி கட்சியில பறிக்கப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்படாததிலிருந்தே இந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி எந்த அளவிற்கு அதிகாரத்திற்காக இயங்கி இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தினுடைய நலன் காக்க, தமிழகத்தினுடைய வளம் காக்க, தமிழகம் கொள்ளையர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த கூட்டணி உருவாகி இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் சொன்னது போல பல்வேறு பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு மன வேற்றுமைகள் இருந்தாலும், பல பல விஷயங்களில் மாறுபட்டு இருந்தாலும் கூட நாம் உட்கார்ந்து பேசுவோம். ஏனென்றால் தமிழகத்தை திமுகவிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டணி மிக மிக முக்கியமாகிறது. திரு அண்ணாமலை அவர்கள் கடந்த 3 வருடங்கள்ல பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மிக சிறப்பான வலிமை மிக்க ஒரு அமைப்பாக உருவாக்கி இருக்கிறார் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. திமுகவினரும் ஒரு சில ஊடகவியலாளர்கள் சொல்லிக் கொள்பவர்களும் ஏதோ அஇஅதிமுக கூட்டணிக்காக திரு அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து தலைமை பதவியிலிருந்து அவர் வெளியேற்றப்படுகிறார் என்று சொல்வதெல்லாம் சிரிப்பை தான் வரவழைக்கிறது. லால்கிருஷ்ண அத்வானியிலிருந்து, நம்முடைய அடல் பிகாரி வாஜ்பாயிலிருந்து, நிதின் கட்காரியிலிருந்து, அமித்ஷாவிலிருந்து எல்லோருமே குறிப்பிட்ட காலம் வரை தான் தலைவர்களாக இருந்தார். அதுதான் ஜனநாயகம். இங்கே ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சியில முதலமைச்சர், அவருடைய மகன் துணை முதலமைச்சர், தங்கை பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் பாராளுமன்ற உறுப்பினர் என்று அப்படிப்பட்ட ஒரு கட்சி அல்ல பாரதிய ஜனதா கட்சி. இன்றைக்கு நாளைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதாக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அஇஅதிமுகவுடைய எம்ஜிஆர் மன்றத்திலிருந்து அந்த அடிமட்ட பொறுப்பிலிருந்து அரசியலுக்கு முன்னேறியவர், பழுத்த அரசியல்வாதி, ஒரு அற்புதமான மனிதர், கண்ணியமானவர், கட்டுப்பாடானவர், ஒரு மிக சிறந்த அரசியல்வாதி. இன்றைக்கு தமிழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியை தலைவராக இருக்கிறார். திரு அண்ணாமலை அவர்களுடைய அவர் இளம் வயதை, அந்த இளம் வயதில அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஏராளம் ஏராளம். மேலும் மேலும் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய நலன் காப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து தேசிய அளவில் அவர் ஒரு மிகப்பெரிய பொறுப்பினை ஏற்றுக்கொண்டு தமிழக மக்களுக்காக மேலும் பாடுபடுவார். திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கரங்களுக்கு வலு சேர்ப்பார் என்பதை இவர்களால் பொறுக்க முடியாது. ஆனால் அதுதான் நடக்கப் போகிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026 தமிழகத்தை விட்டு அகலும். தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும்.